வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் folic acid டேப்லெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக folic acid tablet தவறாமல் எடுத்துக்கோங்க. எதுக்காக இந்த folic acid tablet எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னா, நமக்கு வந்து பீரியட் ஸ்கிப் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோங்கிறதையே கன்ஃபார்ம் ஆகும். அதை நம்ம வந்து ப்ரெக்னன்சி கிட்டில் செக் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாலேயே வந்து பேபியோட செல் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ உடம்புல வந்து folic acid level கரெக்டாக இருந்ததுன்னா அந்த செல் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக ஃபார்ம் ஆகிடும். உடம்புல folic ஆசிட்டோட டிஃபிஷியன்சி இருந்தது அப்படின்னா குழந்தைக்கு வந்து neural tube diffect வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது முதுகுத்தண்டு வளர்ச்சி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரெயின் டெவலப்மெண்ட்டும் சரியாக ஆகாது. அப்புறம் குழந்தைக்கு ஹார்ட்டு, லங்ஸு, லிவரு, கிட்னி எல்லாமே வந்து இந்த செல் டெவலப்மெண்ட்டால் தான் நடக்கும். அதில் வந்து folic ஆசிட்டோட பற்றாக்குறை இருந்தது அப்படின்னா இது எல்லாத்துலேயும் வந்து சரியாக இது ஃபார்ம் ஆகாமல் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த folic acid வந்து அம்மாவோட ரத்த சோகையை தடுக்குது. அதனால தான் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாலேயே நீங்கள் வந்து folic acid tablet எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்கள் டாக்டர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு folic acid கொடுத்துருப்பாங்க. அந்த folic acid கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அந்த folic acid டேப்லெட்டை தவறாமல் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன மாத்திரை வரக்கூடிய பெரிய பிரச்சனையை தடுக்குது. Pregnancy டைமில் தாய்க்கு ஏற்படக்கூடிய இரத்த சோகையை தடுக்குது. டெலிவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுவீங்க. ஃபீட் பண்ணும்போது உங்களுக்கு பால் உற்பத்திக்கு, அதாவது பால் சுரப்பை அதிகமாக்கிறதுக்கும் இந்த folic acid ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த folic acid டேப்லெட்டை எடுத்துக்கோங்க. உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்கள் டாக்டர் உங்களுக்கு இந்த folic acid டேப்லெட் கொடுத்துருப்பாங்க. இந்த folic acid டேப்லெட்டை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. உங்கள் பேபியை எந்த ஒரு டிஃபெக்ட்டும் இல்லாமல் நீங்கள் சேவ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.